குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி தென்னை நட்டிருக்கோம். பூரா புல் காடாக கிடக்கு. தேடி தான் கண்டுபிடிக்கணும். நாலு தென்னைக்கு இடையில ஒரு எலுமிச்சை. எலுமிச்சையெல்லாம் தேடணும். இங்கே இருக்கு பாருங்க. தென்னை இருக்கிற லைனில் ரெண்டு தென்னைக்கு இடையில ஒரு வாழை. தென்னை ஒரு மாதம் ஆச்சு. பூரா புல்லாக தான் கிடக்கு. இது பூரா உரமாக ஆகிருக்கு. தை மாதம் வெப்பத்துக்குள்ளே எடுத்தோம்னா இது பூரா அப்படியே காஞ்சி உரமாயிரும். நன்றி, வணக்கம்.